கபர்ல வச்ச உடனே ரசூல்லா வந்துருவாங்க, எங்க எஜமான் வந்துருவாங்க. நீ அசுரகானி அசுவதானி, பயங்கர தோற்றத்தில் மலக்கில் வந்தாலும் யாரை பார்த்துட்டு? ஏன் நாம யார் கையை பிடிச்சிருப்போம்? முஹம்மது ரசூலுல்லாஹ்வோட கையை பிடிச்சிருப்போம். எங்க எஜமான் இருப்பாங்க, எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு. எங்க எஜமான முவானக்கா செஞ்சு உட்காந்துருப்போம். அவன் காலை கட்டி பிடிச்சிக்குவோம். யாரை சொல்லலாம், அந்த ஆள் பாருங்க பேங்க் ஆடுறாரு அப்படின்னு. என்னப்பா கேட்கறத கேட்டு போப்பா சீக்கிரம் அப்படின்னு.
சுப்ஹானல்லாஹ்.
நினைச்சுங்களா?
ஆஹா.
தான் என் ரசூல்லான்ற. அப்புறம் அடுத்த கேள்வி என்ன போப்பா
வா வா.
விளங்குங்களா? வா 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 வா. இந்த ஒரு கேள்வியிலே போதும்ட்டாங்க. தாஹிருல் காதிரி பயான் செய்கிறாங்க. நேற்று பாபா பயானம் கேட்டு சொல்லி காமிச்சாங்க. புகாரி முஸ்லீம்ல எல்லா ஹதீஸ்லையும் ரிவாயத்துகள்லையும் புகாரி ஷரீஃப்ல மாத்த கூலு ஃபி ஹதர் ரஜுல், இவரை பற்றி என்ன சொல்றீங்க? எங்கள் எஜமான் இவங்க மலக்கள் போயிடுறாங்க, அவ்வளோதான். மன் ரப்புக்கும் கிடையாது, ஒமாதீனும் கிடையாது, ஒமன் நபிக்கும் கிடையாது.
வா வா வா.
அபூதாவுது ரிவாயத்தில் வருது இந்த மூன்று கேள்வி கேட்கப்படணும். புகாரி ஷரீஃப் ரிவாயத்தில் இந்த ஒரு கேள்வி தான் வருது என்று தாஹிருல் காதிரி பயான் செய்வதாக பாபா சொல்லி காமிச்சாங்க.
வா வா.
அப்போ இவங்க யார் என் ரசூல்லான்னு கட்டி பிடிச்ச பண்ணி கேள்வி வேறு கேள்வி கேட்பாங்களா? ஓப்பா தொந்தரவு பண்ணிருக்காத, இவ்வளோ நாளாக பார்க்கணும் நான் துடிச்சிக்கிட்டு இருந்தேன், என்னையும் பார்க்கணும் அவர் துடிச்சிக்கிட்டு இருந்தார். காதலர்கள் சந்திக்கிறது டிஸ்டர்ப் வேற. போப்பா மன் ரப்புக்கும் கிடையாது, ஒமாதீனும் கிடையாது, ஒமன் நபியும் கிடையாது. புகாரி ஷரீஃப்ல மொத்த புகாரில கிடையாது. இதுதான் அவர் திரும்ப திரும்ப ஒமா தகுலு ஃபி ஹதர் ரஜுல், இவர்கள் யார், எங்க ரசூல்லா, கேள்வி வேறயா? விளஞ்சிங்களா? வயக்கூல் எங்க இவங்க யார் உங்களுக்கு, இவங்க தான் எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதோட முடிஞ்சுச்சு. அடுத்த கேள்வி கிடையாது அவங்களுக்கு. ஆஷிகான ரசூலுக்கு அடுத்த கேள்வி கிடையாது. ஏன்னா ரசூல்லா பிடிச்சிக்கிட்டா இவங்க தான் அல்லாஹ்வுடைய ஒன் நபியுக்கும் பதிலாக தான் ஒமா தீனுக்க தீனி, தீனு முஹம்மதின் தீனி, ஒமன் நபியுக்கு ரப்பு முஹம்மதின் ரப்பி, அல்லாஹ் ரப்பு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜி வான அப்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அடிமைகள். அப்ப ரசூலுல்லாஹ் பிடிச்சிட்டாங்க கையில் எல்லா கேள்விக்கும் உள்ளே அடங்கிருச்சு. பெருமானார் யார் என்று தெரியாமல் ஹாஹா லாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? யாரா நீ, எந்த மார்க்கு நீ, உனக்கு யார் நபி, எந்த தீன் உனக்கு, உன் யார் ரப்பு யாரு? அடுத்த கேள்வி அவங்களுக்கு தான். இந்த ஒரு கேள்வியில எல்லாம் முடிஞ்சு போச்சு.
வா வா.
திரும்ப அடுத்த கேள்விக்கு எங்கள் வழியே இல்லை. வேலை சபை. ஆஹா, அப்போ இந்த உம்மத்து நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கிடைத்த பாக்கியம் என்று சொன்னார். அந்தேரே கர் மே ஜப் முஸ்குராயே, இந்த இருள் அறையிலே எப்பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பார்களோ, சிரித்து முகத்திலே வருவார்களோ, எக் லஹ்த் ஸுல்மத் சுதாரி மைவாரி தும் பர் லா, ஒரே நொடியில் அந்த இருண்ட அறை வெளிச்ச அறையா மாறியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருட்டு அறையிலே சிரித்தார்கள் என்றால் அந்த வீடு வெளிச்சமாகிவிடும், காணாமல் போன ஊசியை கூட கண்டுபிடித்து விடுவோம் என்று சொன்னார்கள் ஆயிஷா நாயகம்.
வா வா.
புரிஞ்சுங்களா? இருட்டாயிருச்சு. யூபிஎஸ்லாம் கிடையாதுங்க, யூபிசிலாம் கிடையாது, இது கரண்ட் போனால் எமர்ஜென்சிலாம் கிடையாதுங்க. இருட்டாகி விட்டது என்று சொன்னால் பெருமானார் சிரித்தால் கீழே விழுந்த ஊசியை கண்டுபிடிச்சிருவோம் நாங்கள். வெளிச்சமாயிரும் இடமே.
ஆ
அப்போ கபரில் பெருமானார் வந்தாங்கன்னா புன்சிரிப்போடு வருவார்கள். அந்த இருள் அறை வெளிச்ச அறையாக மாறிடும்.
வா வா
அதனால எப்படா மௌத்து வரும்னு ஆசையாக உட்கார்ந்துருக்கேன். யாரு?
கேளுங்க.
ஆமாங்க. அவ பெருமாள் காதலர்கள் எப்படி இருப்பாங்க பாருங்க.
அல்லாஹ்
அல்லாஹ்வும் சொல்றான், நீ அல்லாஹ்வுடைய காதலன் அல்லாஹ்வுடைய காதலன் என்று சொல்லி சும்மா பெனாத்திக்கிட்டு இருக்கிற, வளர்க்கிட்டு இருக்கிற, நீ உண்மையான அல்லாஹ்வுடைய காதலன் மௌத்தை விரும்பி பார்ப்போம். யாரு? வத்தமன்னவுல் மௌத்த இன்குந்தும் முஃமினீன் இன்குந்தும் சாதிகீன்.
சாதிக்கு.
நீ சொல்றது உண்மையாக இருந்தால் மௌத்தை விரும்பி பார்ப்போம். அவங்க சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் ரசூலுடைய காதலர்களுக்கு மௌத்த ஆசிக்கு, நம்மள ஆஷிக்கே மௌத் தான் பை.
ஆ
தெரிஞ்சுங்களா? எப்போ எஜமான பார்ப்போம், ரசூலை எப்போ பார்ப்போம், தெரிஞ்சுங்களா? ஆஷிக்கே மௌத் தான் எல்லாரும் ஜி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் கிடைத்தது, பெருமானார் நமக்கு கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியம். நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு கிடைத்தது எப்படி பாக்கியமோ அதே மாதிரி பெருமானார் நம்மை பெரும் பாக்கியம் என்று சொன்னார்கள் சொன்னார்.
பெருமை. ஆ
அப்ப இந்த ஞானங்களை இங்கிருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறது யாருங்க?
முஹம்மது ரசூலுல்லாஹ்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய தவஜ்ஜு இருக்கிற காலமெல்லாம் ஃபைசான் இருக்கும் கல்புல. எஜமான் முகத்தை திருப்பிக்கிட்டாங்கன்னா ஃபைசான் போயிடும், ஃபைசான் முன்கத்தி ஆயிரும்.
ஆ
கத்துறான்னு கத்துவான், கல்புல அசர் செய்யாது, கல்பு செத்து போன கல்வாயிரும். ஆ போச்சா போடா கத்துவான், கல்புல இஷ்கு வராது, காதல் வராது, ஃபைசான் வரணும் அங்கிருந்து. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜி அந்த 12 அண்ணன்மார்களும் கொண்டு போய் கிணத்துல தள்ளினாங்க இல்லையா? எல்லாம் மன்னிச்சுட்டான் பாருங்க அவங்கள. கடைசியில் ஏன் மன்னிச்சான்? படுபாதக செயலில் அண்ணன் தம்பியை கொண்டு போய் கிணத்துல தள்ளி விட்டான். மன்னிப்பே கிடையாது. நபி நபி நபியுடைய மகன், நபி இப்னு நபி இப்னு நபி இப்னு நபி, கரீம் இப்னு கரீம் இப்னு கரீம் இப்னு கரீம் இப்னு கரீம், யூசுப் இப்னு யாக்கூப் இப்னு இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம்.
வா வா யாக்கூப். சுப்ஹானல்லாஹ்.
சங்கையாளரின் மகன் சங்கையாளரின் மகன் சங்கையாளரின் மகன் சங்கையாளன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்படியாப்பட்ட நபியை கொண்டு போய் கிணத்துல தள்ளினவங்களை எல்லாம் மன்னிச்சுட்டான். ஏன் மன்னிச்சு சொல்லுங்க பாப்போம். பெரிய குற்ற செயல் இல்லவா? மன்னிச்சதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா?
இந்த யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் மேலே எங்கள் வாப்பா ரொம்ப பிரியமாக இருக்கிறாரு. கடைசியில் சொத்தை முழுசும் அவருக்கே எழுதி வச்சுருவார் போல் தெரியுது. இப்போ நாங்களாம் என்ன செய்யுது, சொத்து இருக்கிற ஆடு 1000 ஆடு அப்படின்னு சொன்னால் எங்களுக்கும் ஆளுக்கு 100 ரூபா பிரித்து கொடுக்கணும். 1000த்தையும் யூசுப் நபி எழுதி சொல்ல போல் தெரியுது. இப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னா என்ன செய்யுது? அப்படி அதுக்காக வேண்டி கொண்டு உள்ளே போடல. அவங்க
அல்லாஹ்.
என்ன சொன்னாங்க பாருங்க. எங்க இது கால யூசுஃப் இது காலு இத யூசுஃபு அஹூஹு அஹப்பு இலா அபீனா மின்னா வனஹ்னு உஸ்பத்துன் இன்ன அபானா லஃபீ ضலாலின் முபீன். நிச்சயமாக யூசுஃபையும் அவர் சகோதரர் புன்யாமீனையும் நமது வாப்பா ரொம்ப நேசிக்கிறார்கள் சொல்லிட்டு அடுத்தது உக்துலு யூசுஃப், யூசுஃபை கொன்று விடுவோம். அவித்ரஹூஹு அர்தன், இல்லை எங்கேயாவது கொண்டு தூக்கி போட்டுருவோம். போட்டா யக்லு லக்கும் வஜ்ஹு அபீக்கும், உங்கள் வாப்பாவுடைய தவஜ்ஜு உங்க மேலேயே தான் உண்டாகும்.
வா.
சதா உங்களை பார்ப்பாங்க வாப்பா. வ தகூனு மின் பஅதிஹி கௌமன் சாலிஹீன், அதற்கு பின்பு கௌம சாலிஹீன்களாக நீங்கள் ஆகிவிடலாம்.
அல்லாஹ். வா வா.
என்ன சொன்னாங்க? ஷேகுடைய தவஜ்ஜு இல்லாம நீ சாலி ஆக முடியாது.
சுப்ஹானல்லாஹ்.
பாப்பாவுடைய தவஜ்ஜு உன் பக்கம் எவ்வளவு உழுகுதோ அந்த அளவு நீ பெரிய ஆளா போலாம். இப்ப தவஜ்ஜு முழுசும் யூசுப் மேல இருக்கு, நம்ம மேல தவஜ்ஜுவே இல்லை. அதனால யஹ்லுசுலக்கும் வஜ்ஹு அபீக்கும், கொஞ்சம் நவுத்திட்டா பாப்பாவுடைய தவஜ்ஜு அப்படி நம்ம எல்லாரும் மேலேயும் ஒழுகும், நாமளும் தானே அந்தஸ்து உயரலாம். நல்ல எண்ணம் உள்ள இருந்துச்சு பை, நல்ல எண்ணம் உள்ள இருந்துச்சு. செஞ்சது பெரும் படுபாதக செயல். செஞ்சது படுபாக செயல் இருந்தாலும் அதுக்கு அசல் காரணம் என்ன? இஷ்கு. அதனால அல்லாஹ் தஆலா பெண்ணை மன்னிச்சுட்டான் பாருங்க.
சுப்ஹானல்லாஹ்.
மனுஷன் அல்லாஹ் மன்னிச்சுட்டான். அல்லாஹ் தஆலா சௌஃபா அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, ரப்பிடத்திலே உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேட வேண்டாம் அல்லாஹ் தஆலா. அது யாக்கோபு நபி சொல்றாங்க. ஏன்? ஷேகுடைய தவஜ்ஜு நம்ம மேல் விழுந்தால் தானே நாமும்
சாரி.
அந்த சாலிஹீனுடைய அந்தஸ்தை அடைய முடியும், சித்தியக்கின் அந்தஸ்து, சுஹதாக்களுடைய அந்தஸ்து அடைய முடியும். அவங்க தவஜ்ஜு நம்மளோட திருப்பிட்டா எதையுமே அடைய முடியாது. அவங்க தவஜ்ஜு இருக்கணும். நீ எங்க துனியாவுக்கு எந்த மூலைக்கு போ, ஒரு ஷேഖுடைய தவஜ்ஜு இருந்துச்சா மேலே போயிட்டே இருப்ப. அவங்க தவஜ்ஜு நின்றுச்சு, அவங்க மன்னர் தான் தவஜ்ஜு செலுத்துவாங்க. அவங்க தவஜ்ஜு ஒன்றை விட்டு நின்றுச்சு ஒன்றும் வராது. அது வந்து பந்தே நவாஸ் கேது தராசி யஜமான் தன்னுடைய ஜவாமிஉல் கலீம் கிதாபில் எழுதுறாங்க, என்னுடைய ஷேഖ நாயகம் ஹாஜா நசீருத்தீன் சிராக் தஹலவி எஜமான் அல்லாட்ட போயிட்டாங்க. அவங்க கபருக்கு ஜியாரத்துக்கு நான் போயிருந்தேன். போய் எஜமான் கபரில் ரொம்ப நேரமாக நிற்கிறேன், கல்பு செத்து போய் கிடக்குது. போய் ரெண்டு எஜமான் என்கிட்ட பேசுவாங்க, நான் எஜமான்கிட்ட பேசுவேன்.
முத்தவஜி ஆகி ஆலமே பர்சக்கில் போய் நீங்களும் ஆலமே பர்சக்கு போயிடணும். எதுவா பர்சக்கோட ஆழத்தில் இருக்கிறாங்க. இப்போ நாம் என்ன செய்யணும் பை? நாமளும் பர்சக்கு போயிடணும் அவங்கள்ட்ட பேசுறதுக்கு. ஏன்னா அவங்க பர்சக்கு போன பின்னாடி ரிட்டர்ன் வர மாட்டாங்க, எங்கே ஆலமே நாசூத்துக்கு வர மாட்டாங்க. நாமளும் ஆலமே பர்சக்கில் போய் அவங்கள்ட்ட ஹம் கலாம் பேசணும். நான் அப்படி போய் எஜமான்கிட்ட பேசுறேன், எஜமான தவஜுவே வரல என் பக்கம். அவங்க என் பக்கம் பார்த்து பேச மாட்டாங்க. என்னடா இது, நான் முத்தவஜி யாரும் எஜமான்கிட்ட பேச மாட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கவலையாக போச்சு. சரின்ட்டு வெளியே வந்துட்டேன். வந்தால் சர்க்காருடைய சஜ்ஜாதாக்கெல்லாம் பேர பிள்ளைங்க குழந்தை பிள்ளைங்களாம் இருந்தாங்க. எல்லாத்துக்கும் காசு பணம் கொண்டு போய் கொடுத்து, ஹரியா கொடுத்து, சட்டை கொடுத்து, சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து, அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்களாம் குஷியாக்கி, சர்க்காருடைய பேர பிள்ளைங்க பிள்ளை குட்டிங்களாம் இருந்தாங்க, எல்லாத்தையும் கொடுத்து அவங்க குடும்பத்தார் எல்லாத்தையும் நல்லபடி கவனித்து முடிச்சுட்டு அவங்களாம் என்ன துவா செஞ்சாங்க, அல்லாஹ் உங்க மேலே பாப்பாவுடைய கருணை உங்கள் மேலே உண்டாகட்டுமாக அப்படின்னு துவா செஞ்சாங்க. துவா வாங்கிட்டு இப்போ உள்ளே போனேன்.
வா.
போனால் என்னை மகிழ்ச்சியாக வரவேற்றாங்க எஜமா. ரொம்ப நேரம் எஜமான்ட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
சுப்ஹானல்லாஹ்.
ரொம்ப சந்தேகம் கேட்டேன், ரொம்ப என்கிட்ட பேசிட்டாங்க ரொம்ப நேரமாக என்று ஜவாமியுல் கலீம் என்ற கிதாபில் எழுதுறாங்க. கிதாப் இருக்கு, வேணால் தர்றேன், பக்கம் எடுத்துறேன், பார்த்துக்கோங்க.